சரவணாவா?
கெட்ட வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க.
யார் சொன்னது?
பக்கத்துல இருக்கிறவங்க தான்.
இத பாரு, அவங்க சொல்லுவாங்க, 1000 பேர் 1000 சொல்லுவாங்க.
சரிதான்.
தெற்குத்து என்று சொன்னா விட்டு பாதி இருக்கணும், கதை பாதி இருக்கணும்.
ஆமா, மீதான் ஆமா,
இது இரண்டும் சேர்ந்து இருந்தாதான் தெற்குத்து கலை.
ஒரு கலை. மீதான்.
பாரு, எவ்வளோ கோடி கோடியா செலவு பண்ணி படம் நடிக்கிறாங்க.
ஆமா,
அதுல கெட்டதா ஏதோ சொல்றாங்களே, நான் போய் கேட்க முடியுதா? கேட்க முடியாது. நான் போய் கேட்க முடியுதா? எங்களுக்கு வந்து 30,000 காசு கொடுத்துட்டாவே
பெருசு கிடையாது.
காசு பெருசு கிடையாது. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? வாயால பாடுறது கிடையாது, கேசட்டு போட்டி விட்டுட்டு டான்ஸ் ஆடுவாங்க.
கண்டிப்பா நீதான்.
நாங்கள் அப்படி இல்லை, வாயாலே பாடுறோம், காலாலே நடிக்கிறோம், வாயாலே பேசுகிறோம். எங்களுக்கு வந்து 30,000 தான். அதை போல யாரோ 1000 பேர் 1000 சொல்லுவாங்க.
ஆமா, சரிதான்.
தேசங்கள் தோறும் பாசைகள் வேறு, திசை விட்டு திசை வந்திருக்கிறோம்.
பேரு கண்டிப்பா.
மக்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலாலும் சரி, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம சொல்லி நடத்துவதற்காகவே வந்திருக்கிறோம், செஞ்சுட்டு போறதுக்காகவே வந்திருக்கிறோம்.
ஆமா,
அப்புறம் நம்மளை போல தாய் குலத்து தமிழ் மக்கள் மட்டும் கண்டிப்பா ஒண்ணு நல்லா இருக்குது,
நீதான். உண்மை.
ஒண்ணு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
அப்படி இருந்தாலும் இன்று பார்த்தால் என்ன சபைப்பா?
ஆனால் இதோ வந்து மக்கள் கூட்டம், மக்கள் சபையானது எப்படி என்றால் லட்சுமி கடாசம் உரிமை மக்கள் சபையாக இருக்கின்றது.
ஆமா, ஆமா, அறிவு அறிவு மானிடர் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பிற்ற கேடு நீக்க பிறத்தல் அதனினும் அரிது.
அறிவு. அம்மா. ஆமா. ஆமா.
ஒரு ஆணை பிறந்து விட்டால் அறிவு வேணும், ஒரு பெண்ணா பிறந்து விட்டால் புத்தி வேணும்.
மரிது. ஆமா. ஏ ஏ ஆமா.
இது இரண்டும் இருந்தால் உலகத்திலே எங்கனாலும் வாழ்ந்து விடலாம்.
ஏ
இது இரண்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, நம்மளால வாழ முடியாது.
கண்டிப்பா. ஏ ஏ உண்மை.
உண்மைதானே? இது இரண்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, எங்கனாலும் வாழலாம்.
ஏ
நமக்கு எல்லா இடத்துலயுமே நமக்கு இடம் இருக்குது.
ஆமா. ஏ
இருந்தாலும் இந்த நேரத்திலே பார்த்து விட்டால் கண்ணோர்க்கும் இடமெல்லாம் கடவுள் காப்பாரேன்னு அகத்திய திருவாய மலர்ந்ததே வண்ணம் நெல்லுக்கு வாய்க்கால் இரு தேடி புல்லும் புசுமா சொல்லுகிறேன்.
ஏ காப்பாயிரனே. ஆமாம், சொல்லுகிறேன்.
அத்து சபை 101 வயது ஆயிரத்தின் ஒன்றா புலவர் அப்படின்னு சொல்லக்குடி
ஆமா. ஏ
அப்படின்னு சொல்லக்குடி இன்று பார்த்தால் ஏன் சொன்னா சிலருக்கெல்லாம் வந்து என்னடா இப்படி பாடுறாங்க, எங்களுக்கு பாஷையே புரியல.
ஏ ஏ ஏ ஏ
உண்மைதானே? உண்மைதானே? ஏன்னா நாங்கள் தமிழில் பாடுறோம், நீங்கள் வந்து கன்னடாவில் பாடினா நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்க. எங்களுக்கு கன்னடா வர்றதில்ல, நாங்கள் தமிழில் தான் பாடுறது. அப்படி இருந்தாலும் இந்த நேரத்தில் பார்த்து விட்டால் நம்மளை போல தாய் குலத்து தமிழ் மக்கள், நம்மளை போல பெண்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார் அல்லவா?
ஏ ஆமா. ஏ ஆமா.
இன்று சபையில நான் ஒரு பெண்ணாக நான் வந்திருக்கிறேன்.
ஏ ஏ ஆமா.
நான் யாரு, என்னட்ட சேர்ந்தவள், என்னுடைய உரிமை பேர் என்ன, என்னுடைய விளக்கம் உனக்கு தெரியுமா?
ஏ அம்மா, நீங்கள் யார் என்பதை விளக்கத்தை நன்றாக தெரிவித்தால் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் எனக்கும் தாய் குலத்திற்கும் தெரியும்.
ஆமா. அப்படியா?
ஆமா.
சரி, நானும் இடம் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். மக்கள் மனசுல என்னதான் இருக்குதுன்னு எனக்கும் புரியல. நாங்களெல்லாம் இது வரைக்கும் எவ்வளவு ஆடி நிற்கிறோம், ஏன்னா மக்கள் மனசை இடம் பிடிக்க முடியல. பார்க்கலாம் போக போக.
ஆனால் நம்மளுடைய தாய் குலத்து மக்கள் மட்டும் அமைதியாக பெரியோர்கள் எல்லாம் காத்திருக்கின்றார்கள்.
ஆமா. ஆமா.
இதுக்குள்ள தக்கா முக்கம் ஆண்டாங்க பாரு, அவங்களால எழுந்து போயிட்டே இருக்காங்க.
ஆமா. அப்படியா?
ஆமா.
சரி போகட்டும். இப்ப பார்ப்பார்கள் எல்லாம் பலாயிரம் பேர் பார்ப்பாங்க.
ஆமா.
ஆடுவாரெல்லாம் ஒரு ஆளு தான் ஆடுவாங்க.
ஆமா.
இந்த பலாயிரம் கண்ணாகப்பட்டது இந்த ஒரு கண்ணு குத்துச்சுன்னு வச்சுக்க, கண்டிப்பா நமக்கு பலன் கிடைக்கும்.
ஆமா. கிடைக்கும்.
சரியா?
சரிதான்.
அப்படி இருந்தாலும் இன்று நேரத்தில் யார் வந்திருக்கின்றனே, நான் யார் என்பது உனக்கு விளக்க தெரியுமா?
தெரிவித்தால் தெரியும் அம்மா.
அப்படியா?
ஆமா.
சொல்றேன் வா. அம்மாடி அம்மா, நான் அம்மா சகி அம்மா லட்சகி. அம்மாடி அம்மா, நான் அம்மா சகி லட்சகி. நான் அம்மன் பாஞ்சாலி இந்த வானூர் மித்தி நான் மாதி பாஞ்சாலி எம்மடி வாரி. நான் அம்மன் பாஞ்சாலி வந்து வட்டமணி பம்பி.
நான் அம்மன் பாஞ்சாலி வந்து வண்ணமணி பாம்பில்லாடி பாஞ்சாலி.
அம்மா,
நான் யார் என்று அறிந்து விட்டீர்களா?
உன்னுடைய முகத்தை பார்த்தால் தெய்வ கடாசம் புரிந்த முகமாகவும் இருக்கின்றது.
ஆமா.
ஒரு ராஜனுக்கு ஒரு ராணியாகவும் தெரிகின்றது.
ஆமா ஆமா ஆமா
அதனால எனக்கு தெரியவில்லை. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நன்றாக எடுத்து சொன்னது உண்டானால் எல்லாரும் புரிந்து கொள்வார்கள் அம்மா.
ஆமா. நான் தான் செம்ப மலர்வதனி அம்மா ஜெகலட்சகி. நான் தான் அம்மன் பாஞ்சாலி என்று அறிந்து விட்டீர்களா?
செம்பக மலர்வாதனி அம்மன் ஜெகலட்சகி என்று சொல்கின்றீர்களே, இதற்கு என்ன பொருள் அம்மா?
ஆமா. கண்ணே, இது தந்தை தாய் என்று சொல்லக்கூடியவர்கள் சில காலமாகவே குழந்தை பாக்கி கிடையாதா?
ஆமா ஆமாம்.
இல்லாத காரணத்தால் என்ன செய்கிறார் தெரியுமா?
எப்படி
யாசன உபயாசன என்று சொல்லக்கூடிய இரண்டு முனிவர்கள் என்று சொல்ல இரண்டு முனிவர்களை அழைப்பு செய்து இமயமலை சாரதில சென்று ஒரு பெருத்ததோர் யாகம் செய்கிறார்களா?
சென்று ஓ, குழந்தை பாக்கியம் இல்லாததற்கு ஒரு பெருத்ததோர் ஏகம் செய்கின்றார்கள்.
யாகம் செய்கிறார்களா?
ஆமா.
அப்படி யாகம் செய்கின்ற காலத்தில் என்ன தெரியுமா?
ஏ ஏ ஏ
அன்று நேரத்திலே முதல் முதலாக யாகம் செய்கின்ற போது யாரை என்னுடைய அண்ணார் என்று சொல்லக்கூடிய துஷ்டதேவன் பிறந்தார்.
ஏ ஏ
இரண்டாவது யாகம் செய்கின்ற பொழுது யான் பிறந்தேன்.
ஏ ஏ
அதன் பிறகு மூன்றாவது யாகம் செய்கின்ற போது
ஏ
மூன்றாவது யாகம் செய்கிற போது நீங்க கும்பல் போட்டீங்கன்னா நான் கும்பல் போட்டு போய் எனக்கு என்ன கிடக்குது?
இல்ல, அந்த பக்கம் அப்படியே தான் இருக்குது. சரி.
ஆமா. அப்படி மூன்றாவது யாகம் செய்கின்ற பொழுது 60 அடின்னு சொல்லக்கூடிய ஒரு எஃகுவில் என்று சொல்லக்கூடிய எஃகுவில் பிறந்து விட்டது.
ஆமா ஆமா.
அதுல பிறகு ஒரு செங்கன் மாலை என்று சொல்லக்கூடிய செங்கன் மாலை பிறந்து விட்டது.
ஏ
அந்த யாகம் செய்கின்ற போது நான் பிறக்கின்ற போது எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஏ எப்படி?
சிவந்த முகமாக நான் இருக்கின்றபடியால் அதனால செம்ப மலர்வதனி அம்மா ஜெகலட்சகி அப்படி என்று சொல்லி என்னுடைய தந்தை தாய் என்று சொல்லக்கூடிய எனக்கு பேர் வச்சார்களா?
ஏ ஏ ஓ ஏ ஆமாம்.
ஆமா.
ஏ ஏ ஏ
அது மட்டுமா? அதன் பிறகு அந்த யாகத்தில் நான் பிறந்த பிறகு எனக்கு பாஞ்சாலியா?
ஏ ஏ
பாஞ்சாலி கிடையாது. துரோபதியா?
ஏ ஏ
துரோபதி கிடையாது. என்னுடைய தந்தையாரிடம் சொல்லக்கூடிய துருபத நாட்டை ஆண்டு வரக்கூடிய துருபத மன்னனுக்கு மன்னனாக இருந்தபடியால் எனக்கு துரோபதி என்று பேர் வைத்தார்கள்.
ஏ துருபதனுடைய மகள் துருபதை.
துரோபதை என்றைக்குமே பாரு, ஒரு பிள்ளையாகப்பட்டவன் பிள்ளை பெற்றெடுத்தோம் ஆனால் ஒரு தாய் தந்தை என்று சொல்லக்கூடிய தாய் தந்தையுடைய சார்ந்துதான் பேர் வைப்பாங்க.
ஏ ஏ ஏ ஆ மேதான்.
எப்பயுமே இந்த காலத்துல கூட தாய் தந்தைய சார்ந்துதான் ஒரு பிள்ளைக்கு பேர் வைப்பாங்க.
ஆமாம். ஏ ஏ சார்ந்ததோர். ஆமாம். ஏ ஏ
அப்படி துருபத நாட்டை ஆண்டு வரைக்கூடிய துரோபதி என்று எனக்கு பேர் வச்சாங்களாம்.
ஏ ஏ ஏ
அதன் பிறகு பாஞ்சால என்று சொல்லக்கூடிய பாஞ்சாலபுரத்தை என்னுடைய தந்தையார் ஆண்டு வந்தார்களா?
ஆமாம்.
அதனால எனக்கு பாஞ்சாலி என்று சொல்லி எனக்கு பாஞ்சாலி என்று பேர் வச்சார்களா என்னுடைய தந்தையார்கள்.
ஏ ஆம். ஏ ஏ
அதன் பிறகு நான் அக்னியில நான் ஏகத்துல பிறந்த பிரியா எனக்கு யாக ஜானகி, பத்தனி பாஞ்சாலி, துரோபதை அப்படின்னு சொல்லி எனக்கு 4448 அவதாரம் பா எனக்கு.
ஆமா. உங்களுக்கு?
ஆமா.
4448 அவதாரம்.
அப்படி இருந்தாலும் இந்த நேரத்தில் நான் மட்டுமா அப்படி பிறந்து இருந்தாலும் ஒன்று கிடையாது, இரண்டு கிடையாது. இந்த நைய வச்சுக்கிட்ட சொல்லக்கூடிய பாண்டவராக. ஆனா இன்னொரு விஷயம், கர்நாடக மாநிலம்னு வந்துட்டுன்னு வச்சுக்க, ராமாயணம் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
உண்மையை விரும்பி பாக்குறது ராமாயணத்தை தான் பார்ப்பாங்க.
ராமகிருஷ்ணா என்ற தேவஸ்தானம் இருக்கின்றது இல்லையா, அதை தான் நிறைய பார்ப்பாங்க.
ஆமா, இதை தான் பார்ப்பாங்க. நம்ம மகாபாரதத்துல யாருமே விரும்புறதில்ல.
ஆமா.
அதெல்லாம் உண்மைதானே? உண்மைதானே? ராமாயணம்னா ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. இப்போ நம்ம வச்சு நிற்கிறது வந்து ஸ்ரீ மகாபாரதம்.
ஆமா.
அப்படி இந்த நைய வஞ்சகர்களை சொல்லக்கூடிய துரியனாகப்பட்டவர் ஒன்று செய்தார்களா, இரண்டு செய்தார்களா, எத்தனை நைய வஞ்சகம் எல்லாம் செய்தார்கள் என்ன மன்னவர்களை
துன்புறுத்தினார்கள்.
என்னுடைய மன்னவர்களை சொல்லக்கூடிய மன்னவர்களை எவ்விதத்தால சாகடிக்க வேணும்னு சொல்லி எத்தனையோ நினைத்தார்கள். நினைத்தார்களா? மன்னவரிடம் சொல்லக்கூடிய இறந்தார்களா? இறக்க கிடையாது. ஒரு நல்ல புண்ணியம் செய்திருக்கிறார்கள். சாச்சாதி கண்ணனிடம் சொல்லக்கூடிய சாச்சாதி கண்ணனுடைய அருளால் என்னுடைய மன்னவர்களால் மீண்டு வாழ்ந்து வந்தார்கள்.
ஆமா.
இருந்தாலும் இன்றோடு 18 18 நாள் சண்டை என்று சொல்லக்கூடிய சண்டையை நியமித்தார்கள். அந்த சண்டையிலே என்னுடைய மன்னவர்களால் வெற்றி செய்தார்கள். அதன் பிறகு இன்றோடு 22 நாட்களாக
ஆமாம்.
பாரதத்தை முடித்து சுகத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள்.
அத்திமாபுரியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் அரைமணி என்று சொல்லக்கூடிய மனைவி பத்தினி பாஞ்சாலி வர வேண்டும் என்று சொல்லி, வர வேண்டும் என்று சொல்லி அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமாம்.
மன்னவரை பார்க்கலாம், அதன் பிறகு பார்க்கலாம்.
ஆகட்டும்.